ஒருத்தருக்கு பதில் சொன்னால் எப்படி சொல்லணும்? ஒத்துக்க சொல்லணுமா, நேர்மையாக சொல்லணுமா? ஒத்துக்க சொல்லணுமா, நேர்மையாக சொல்லணுமா? சிந்திக்க தெரியாதவன், தடம் வச்சுங்கிறவன், கட்டுப்பாடு வச்சுங்கிறவன் பதில் எப்படி இருக்கும்? ஒத்துக்க முடியாது. இருக்கணும்னா தான் ஆவான், குறைவான். ஆனால் புதுசாக வருவன் எப்படி வருவான்? போகிறவன் ஒத்துக்க முடியாமல் போவான். புதுசாக வருவர் எப்படி தான் வருவார்? ஒத்துக்குனா தான் வரவே முடியலன்னா என்ன ஆவார்? அவர் தாங்கி நின்றுவார். வராதுன்ற நான் வராது. உன்னை கட்டுப்பாடுகளோடு நான் இங்கே கூப்பிடல. கட்டுப்பாட்டை தாண்டி சிந்திக்க முடியும்னா வா, இல்லைன்னா என்ன பண்ணாத, வராது. வரையறுத்த மனிதனுக்கு வாய்ப்பு கிடையாது. வரையறுத்த மனிதனுக்கு எவனுக்குமே என்ன கிடையாது, வாய்ப்பு கிடையாது. அவன் அதை தாண்டி சிந்திக்கவே முடியாது. நான் தோணியில் தான் போவேன்னா கப்பல் வந்திருக்காது. ஒரு 16 அடுக்கு ஒரு பெரிய ஊர் அது. தண்ணியில் விட்டுக்கிறான் ராயல் கரீபியன். தண்ணியில் இவ்வளோ பேசும் எதுக்குமான்னு சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. தண்ணியில் ஒரு ஊரை மிதக்க விட்டுக்கிறான். உள்ளே ஒரு 4-5 ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஒரு 6-7 தேட்டர் இருக்குது, ஒரு 4000 ரூம் இருக்குது, 16 அடுக்கு மாடி, பார் ஒரு 4 பார் இருக்குது. எப்படி சாத்தியமாச்சு? நீ எப்போனா சிந்திப்ப, இந்த ஊரில் ஏன் அது சாத்தியப்படல? ஏன் இந்த ஊரில் ஒரு ஈஃபில் டவரை போய் பார்க்குற, நீ ஏன் இங்கே செய்யக்கூடாது? அதை ஒவ்வொரு பீச்சையும் போய் பார்க்குற, அங்கே ரோலர் வச்சுக்கிறான், இங்கேயும் வைக்கக்கூடாது? மனித வளம் இல்லையா? இல்லை வாழணும் இல்லையா? எவனுக்குமே பிரித்தியாரை வாழ வைக்கணுன்ற எண்ணமே இல்லை. அவன் தான் உனக்கு அரசியல் தலைவராக வந்துக்கிறான். உனக்கு அரசியல் தலைவராக வந்தவன் அவனும் யாரும் இல்லைன்னு கேட்டேன்னா, உன்னை முட்டாளாக வச்சுக்கிறவனை தான் நீ தேர்ந்தெடுக்கிற. உன் மூளை அப்படி தான் இருக்குது. நீ ஜாதியை ஒத்துன்னு வாழும்போதே நீ உன் முட்டாளை தான் தேர்ந்தெடுப்ப. மதத்தை ஒத்துன்னு வந்தால் நீ யாரை தான் தேர்ந்தெடுப்ப? முட்டாளை தான் தேர்ந்தெடுப்ப. உன் மூளையில் கட்டுப்பாடு இருந்தால் நீ கட்டுப்பாடு யார் தந்தாங்களோ அவளை தான் தேர்ந்தெடுப்ப. பாராட்டினவனை தேர்ந்தெடுப்ப, திட்டுறவனை தேர்ந்தெடுக்க மாட்டே. அப்போ பாராட்டுறவனை தான் நீ தேர்ந்தெடுப்பேன்னா உனக்கு எங்கே நல்லது நடக்கும்? உன்னை பாராட்டணுமா நல்லது நடக்கணுமா? உனக்கு நல்லது செய்யணுமா உன்னை பாராட்டணுமா? உன் நல்லது செய்யணும்னு பிடிக்கல உனக்கு, பாராட்டணுன்னு தான் பிடிக்குது.